ஹரிஷ் கல்யாணுக்கு அடித்த ஜாக்பாட். நடிகர் ஹரிஷ் கல்யாண் அடுத்ததாக மிக் பட இயக்குனர் வினீத் வரபிரசாத்துடன் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹரிஷ் கல்யாண் படங்களிலேயே அதிக காஸ்ட்லியாக முப்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் படம் தயாரிக்கப்படுவதாகவும் ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில் திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜெயிலர், பிளாஸ்ட் மோகன், சுனில் முக்கிய ரோலில் நடிக்க உள்ளதாகவும் தகவல் கசிந்துள்ளது. பிக் பாஸ் பதினெட்டு சல்மான் கானுக்கு இவ்வளவு சம்பளமா? ஹிந்தி டிவி நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு ஆண்டும் ஓரம் கட்டி த்ரில் உச்சத்தை தொடும் நிகழ்ச்சி பிக் பாஸ். இதை பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் தொகுத்து வழங்கி வருவது தெரிந்ததே. பிக் பாஸ் பதினெட்டு சீசனில் வீக்கெண்ட் கா வார் என்ற பெயரில் சல்மான் வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டும் தொகுத்து வழங்குவார் என அறிய முடிகிறது. ஒரு நாள் ஷூட்டிங்கிற்கு பன்னிரண்டு கோடி ரூபாய், சீசனுக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் கோடி சம்பளமாக வழங்கப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பறிபோன அப்பாவி உயிர்கள், குரல் எழுப்பிய ரத்னகுமார். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. மெரினாவில் ஐந்து பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சினிமாவிலிருந்து முதல் ஆளாக இயக்குனர் ரத்னகுமார் குரல் கொடுத்துள்ளார். ஏர் ஷோ ஐ பார்க்க வரும் கூட்டத்தின் அளவை சரியாக கணித்து இருக்க வேண்டும். இன்னமும் பறக்கும் விமானத்தை அண்ணாந்து பார்க்கும் ஐந்து அப்பாவி உயிர்கள் பறி போயிருக்கிறது. கேளிக்கைக்கு கூட்டம் கூடவே பயம் ஏற்பட்டால் நாளை நியாயத்துக்கு எவ்வாறு கூடுவார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பறிபோன அப்பாவி உயிர்கள், குரல் எழுப்பிய ரத்னகுமார். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. மெரினாவில் ஐந்து பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சினிமாவிலிருந்து முதல் ஆளாக இயக்குனர் ரத்னகுமார் குரல் கொடுத்துள்ளார். ஏர் ஷோ ஐ பார்க்க வரும் கூட்டத்தின் அளவை சரியாக கணித்து இருக்க வேண்டும். இன்னமும் பறக்கும் விமானத்தை அண்ணாந்து பார்க்கும் ஐந்து அப்பாவி உயிர்கள் பறி போயிருக்கிறது. கேளிக்கைக்கு கூட்டம் கூடவே பயம் ஏற்பட்டால் நாளை நியாயத்துக்கு எவ்வாறு கூடுவார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.